Cho அவர்கள் அன்று சொன்னதை மறக்காத அமித்ஷா. Annamalai க்கு மறைமுக நன்மை செய்த அமித்ஷா. அனைவருக்கும் வணக்கம். மறைந்த Cho அவர்கள் வந்து அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, ஆயிரம் முறை யோசியுங்கள் அரசியலில், ஒரு முடிவு எடுங்கள், அந்த முடிவு எடுத்த அப்புறம் உடனே செயல்படுத்திடுங்க அப்படிம்பார் Cho. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் எக்ஸாம்பிள் சொல்கிறது வந்து சொல்லுவார், நைன்டீன் செவன்ட்டி நைனில் வந்து ஜனதா கவர்மெண்ட் விழுந்தது. அப்போ மொரார்ஜிக்கும் சரண் சிங்கும் சண்டை வந்தது. அப்போது சரி, சரண் சிங் வந்து விட்டு கொடுத்தாரு நம்ம மொரார்ஜி. ஸோ அப்போ அவர் என்ன சொன்னார்னா, சரி ஓகே எம்ஜிஆர் சப்போர்ட் பண்ணுறாருன்னா நல்லது தான், ஆனால் விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டார். அப்போ சரண் சிங் வந்து அப்போ ஆதரவு கோரினார். மைனாரிட்டியாக தான் இருந்தாங்க ஜனதா கவர்மெண்ட்டு. அப்போ ஆதரவு எம்ஜிஆர் வந்து யோசிச்சார், சரி எம்ஜிஆர் முடிவு பண்ணிட்டார், கொள்கை ரீதியாக வந்து முடிவு பண்ணிட்டார், சரி ஆதரவு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் லெட்டரை வந்து அனுப்பலை பிரசிடென்ட்டுக்கும் ஸ்பீக்கருக்கும். ஸோ அந்த கேப்பில் பார்த்தோம்னா சஞ்சீவ் ரெட்டி கரெக்டாக டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு சரண் சிங் கவர்மெண்ட்டு, மெஜாரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நியாயமாக பார்த்தோம்னா அவர் பிரசிடென்ட்டாக நியூட்ரலாக இருந்திருக்கணும். பட் அவர் வந்து காங்கிரஸ் ஆள் தான் சஞ்சீவ் ரெட்டி. ஸோ அவர் வந்து இந்திரா காந்தியோட தூண்டுதலில் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டார் அவர். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அமித்ஷா வந்து போய் பா பார்த்தாரு போன மாதம் வந்து இவர் நம்ம எடப்பாடி. அப்போயே வந்து ஒரு பேச்சு கிளம்பிச்சு, BJP ADMK கூட்டணி உருவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுமே வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து Annamalai யே சொல்லியிருந்தார் அதுக்கு முந்தைய கூட, ADMK கூட்டணி இருந்தால் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, தலைவராக இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அமித்ஷாவும் சரி ஓகே நீங்கள் வந்து உங்கள் முடிவு அதுதான், பட் இப்போதைக்கு நம்ம வந்து திமுக கவர்மெண்ட் வந்து விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கரெக்டாக காய் நகர்த்தி இவங்கள கொண்டாந்துட்டார் கூட்டணியில் ADMK. ஸோ இதில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, எல்லாமே அப்போ சொல்லியிருந்தாங்க, ஏன் வந்து அவசர அவசரமாக வந்து அவர் பண்ணார், ஏன் பொறுத்து இருந்திருக்கணும் அப்படி இப்படின்னு நிறையா பேசினாங்க. ஆனால் அமித்ஷா பார்த்தீங்கன்னா வந்து சாணக்கியர், அரசியலில் சாணக்கியர் அவர். ஸோ கரெக்டாக முடிவு பண்ணிட்டார், ஓகே முடிவு பண்ணியாச்சு, கூட்டணி வேணும் ஏடிஎம்கேலேருந்து. ஸோ கடகடன்னு எதுக்கு கையெழுத்து போட்டு முடிச்சிடுவோம், அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணிடுவோம். ஏன்னா ஒரு பலமான தோற்றத்தை ஒன்று ஏற்படுத்தினாங்க அப்படின்னாங்கன்னா மற்ற பார்ட்டிஸ் சேர்ந்துப்பாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து dmk வந்து டர் ஆகிட்டு இருக்காங்க, பயந்துட்டாங்க அப்படியே பயமா. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க, இது வந்து கொள்கை ரீதியான கூட்டணி இல்லைன்னு ஸ்டாலின் புலம்புறாரு, திரும்ப வேற அள்ளி விடுறாரு. என்ன கொள்கை ரீதியான அரசியல்ன்ற கொள்கைன்றது என்ன இருக்குது அப்படின்னா, மதிமுக ஏன் தனியாக போச்சு, டிஎம்கேவோடய சேர வேண்டியது தானே, ரைட்? ஸோ அப்படின்னும் போது கொள்கை ரீதியாக ஒன்றும் இல்லாத போது எல்லா கட்சியும் இப்படி தான் பிரிஞ்சு ஒவ்வொருத்தரோட குடும்ப கட்சியாக ஆயிடுச்சு எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான கட்சிகள். ஸோ இந்த விஷயத்துக்கு வருவோம். ஸோ அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா அவர் இது படி கரெக்டாக வந்து அலையன்ஸை ஃபார்ம் பண்ணார்.
அலையன்ஸை ஃபார்ம் இது பண்ண முடிவு பண்ண கரெக்டாக சைன் பண்ணி அக்ரிமெண்ட்டை முடிச்சிட்டார். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ Annamalai க்கு வந்து பெரிய நன்மை ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். இதில் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ திடீர் இந்த இது நடந்திருக்கு. இப்போ பாகிஸ்தான் தீவிர தூண்டுதலை வந்து தீவிரவாதம் வந்து அட்டாக் பண்ணி பகல்காம்னா பெரிய மேசக்கர் நடந்திருக்கு. ஸோ இந்தியா வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்காங்க பாகிஸ்தானுக்கு. ஸோ இப்போ டெஃபினட்டாக வந்து அமித்ஷாவோட பார்வை வந்து இப்போ at least minimum three months இந்த பக்கம் வராது அவருக்கு, யாரையும் மீட் பண்ண மாட்டார். ஏன்னா வந்து HomeMinister அவர். ஏன்னா மோடியே பார்த்தோம்னா சவுதி அரேபியாவில் இருந்தார் அட்டாக் நடக்கும்போது, அவரே வந்து ப பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டார். அமித்ஷா போய் நேராக போய் பாருன்னார். சரி, மணிப்பூர் பார்க்க டைம் ஆச்சு. மணிப்பூரில் இருந்த பிறகு அமித்ஷா போ லேட்டாக தான் போனார் மணிப்பூருக்கு. மோடி வந்து ஃபோன் பண்ணி உடனே போ பாக்கி இந்த காஷ்மீருக்கு அனுப்பிச்சார் அமித்ஷாவை. ஸோ சீரியஸ்னஸை வந்து புரிஞ்சு வச்சுக்கிட்டாரு மோடி. ஸோ டெஃபினட்டாக வந்து வார் நடக்கும் அப்படின்னு போ வார் போகும்போது பார்த்தோம்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு அந்த பக்கமாக நடக்கும் இந்த வார். அது முடிஞ்சு அதோட ஆஃப்டர் மத்து மற்ற இதெல்லாம் வந்து பண்ணும் ஆறு மாதம் ஆகும் அமித்ஷா இந்த பக்கம் திரு பார்வையை திருப்புறத்துக்கு. அதுக்கும் நிறையா குழப்பங்கள்லாம் வந்து அரசியலில் ஏற்படும். அரசியலில் ஒன் டே கூட வந்து பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். Even one night can make a difference in politics. Simple example சொல்லணும்னா கோவாவில் நடந்த விஷயம்தான். அப்போ வந்து பார்த்தோம்னா வந்து போன டூ டுவெண்ட்டி நைன்டீனில் வந்து நம்ம திக்விஜய் சிங் தான் வந்து மெஜார், அவங்க காங்கிரஸ் தான் அந்த மெஜார் கிட்டத்தட்ட வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தது. பிஜேபிக்கு ஃபுல் மெஜாரிட்டி கிடைக்கல. அவர் நினச்சாரா திக்விஜய் சிங் நினச்சாரா, சரி நம்ம போய் நைட் போய் படுத்து தூங்குவோம், காலைல நம்ம கவர்னர் நம்மளை கூப்பிடுவார், நம்ம திரும்பி இதெல்லாம் ஆதரவுலாம் காமிப்போம் அப்படின்ட்டுன்னு. பட் என்ன பண்ண, கட்கரி அப்போ தான் வந்து பிஜேபி இன்சார்ஜாக இருந்தார் அப்போ கோவா எலெக்ஷனுக்கு. ஓவர் நைட்டு வந்து அவர் மற்ற இண்டிபெண்டன்ஸ்லாம் கேதர் பண்ணி பிஜேபி எம் எம்எல்ஏஸையும் கேதர் பண்ணி மோடிகிட்ட பேசி இது சம்மந்தம் வாங்கி இந்த கவர்மெண்ட்டை பரேட் நடத்திட்டார், எங்களுக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு மார்னிங்கே வந்து பதவி ஏற்றாச்சு இவர் பிஜேபி கவர்மெண்ட்டு. அஃப்கோர்ஸ் கவர்னரும் வந்து பிஜேபி ஆள் தான். ஸோ அதனால யாருமே ஒன்றும் சொல்ல முடியாது. எதுக்கு சொல்கிறேன்னா அரசியல்ன்றது ஒன் நைட்டு கூட அரசியலில் வந்து அவ்வளோ சேஞ்சஸ் நடக்கலாம். ஸோ அப்படின்ற போது ஆறு மாதம் அஞ்சு ஆறு மாதம் பயங்கரமான மாற்றங்கள்லாம் இருக்கும். இன்னும் இன்னும் குழப்பங்கள் தான் வரும். Annamalai க்கு வந்து கெட்ட பேர் தான் வரும். ஸோ இது மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து Annamalai க்கான முடிவு எடுத்துட்டார். ஓகே, ADMK அலையன்ஸ்னால் நான் வந்து இருக்க மாட்டேன் தலைவராக அப்படின்னு ஒன்று அவர் கரெக்டாக வந்து சரி ஓகே அப்போ nainar nagendran போட்டு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி இப்போதைக்கு முன்னெடுத்து செல்ல போகிறாங்க. ஸோ இன்னும் ஒரு இப்போ ஆறு மாதம் ஆகுது, இப்போ மே மாதம் வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் நவம்பர் அக்டோபர் நவம்பர் ஆகிடும் வந்து இந்த பக்கமாக பார்வையை திருப்ப அதெல்லாம் வந்து பெரிய மாற்றங்கள்லாம் வந்துடும். ஸோ ஒரு பெரிய நன்மை வந்து Annamalai க்கு வந்து ஏற்பட்டிருக்கு. சப்போஸ் தலைவராக தொடர்ந்துருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்க, சப்போஸ் தலைவராகவும் இல்லை அது மாதிரி ஒரு மாதிரி ஒரு குவாசி லீடர்ஷிப்பாக இருந்ததுன்னா ஒரு எல்லாருக்குமே வந்து குழப்பமாக தான் வரும், எரிச்சலும் வரும், இதுவும் வரும். மோரோவர் இப்போ வந்து வார் சுச்சுவேஷனில் வந்து டெஃபினட்டாக வந்து இது முக்கியம் கிடையாது. கண்ட்ரி ஃபர்ஸ்ட், நேஷன் ஃபர்ஸ்ட், அதுதான் பிஜேபியோட பாலிசி. இப்போ தலைவரே வந்து தேவையில்லை, கட்சி நடந்துக்கும். ஏன்னா கேடர் பேஸ்ட் பார்ட்டிக்கு வந்து தலைவர் பேச தேவையில்லை, அப்புறம் கட்சியில் பார்த்துக்கலாம், ஏன்னா மோடி ஷா இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களோட கொள்கையாக இருக்குது.
அப்படிங்கிறப்போ வந்து டெஃபினட்டாக இன்னும் டிலே ஆகிருக்கும், நிறையா குழப்பங்கள்லாம் வந்திருக்கும். ஸோ டெஃபினட்டாக வந்து BJP Annamalai க்கு நல்லது நல்லது பண்ணிருக்கார் அமித்ஷா நம்ம நினைக்க தோணுது இந்த விஷயத்தில். ஸோ இதை வந்து முன்னேற்றி பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலைன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் இங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பாடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமா இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸ். இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. இரநூத்தி இருபது ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க.
இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.